அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு jeter un coup d'œil என்றதோட அர்த்தம் என்னன்னு பார்க்க போகிறோம். கூடுதலாக என்ன யோசிக்க தோணும்? jeter எறிகிறது, சேத்துல கண்ணை எறிகிறது, இல்லாட்டி குப்பையில் போடுறேன்னு தோணியிருக்கும். சரிதானே? ஆனால் அதுதான் இல்லை. நீங்கள் இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் பயனுள்ள வீடியோஸ் அடுத்தடுத்து பார்க்கலாம். அதாவது தாமதம் இல்லாமல் விரைவாக எதையாவது ஒன்றை பார்ப்பது. சிம்பிளாக சொல்கிறேன்டா, சட்டண்டு பார்த்துட்டு வரேன், டக்குண்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்னு சொல்லுவோமே, அதுதான். சரி வாங்க சில உதாரணங்கள் பார்ப்போம். Peux-tu jeter un coup d'œil à mon devoir? என்னோட வீட்டு பாடத்தை ஒருக்கா பார்க்குறியா? என்னோட ஹோம்ஒர்க்கை டக்குன்னு ஒருக்கா பார்க்குறியா? Il a jeté un coup d'œil à sa montre avant de partir. அவன் போகிறதுக்கு முன்னால் அவனோட கை கடிகாரத்தை பார்த்தான். அவன் போகிறதுக்கு முன்னால் டக்குண்டு அவனோட கடிகாரத்தை பார்த்தான். Juste avant l'examen, elle a jeté un coup d'œil à ses notes. அவள் தேர்வு எழுதுறதுக்கு முன்னால் அவளோட நோட்ஸை வந்து டக்குண்டு ஒருக்கா பார்த்துட்டு போனாள். Avant d'acheter, il a jeté un coup d'œil au prix. வாங்குறதுக்கு முன்னால் அவன் விலையை பார்த்தான். அவன் வாங்குறதுக்கு முன்னால் டக்குண்டு விலையை பார்த்தான். ஒரு குறுகிய டைமுக்குள்ளே முடிகிறதால தான் நாங்கள் அப்படி சொல்கிறோம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்களா, இல்லாட்டி டக்குண்டு பார்த்துட்டு விட்டுட்டீங்களா? அதாவது உங்களுக்கு தேவையான பதில் கிடைச்சோன்னே ஆ இவ்வளவு தானா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலையா? உங்களோட பதிலை கொமெண்ட்ஸில் சொல்லுங்க, நான் மறக்காமல் வாசிக்கிறேன். நன்றி, வணக்கம்.